கள்ளக்குறிச்சி மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மதியழகன். சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தப் பணி 2025ஆம் ஆண்டு தமிழ்நாடு முழுக்க அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் சிறப்பாக நடைபெற்று கொண்டே இருந்தது. இது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் அவர்களும் அடிக்கடி BLO 1, BLO 2 ஆகிய நபர்களை அழைத்து பயிற்சி வழங்கப்பட்டது. வாக்காளர் அலுவலர்கள் அவர்கள் வீடு வீடாக சென்று வாக்காளர்களை சரி செய்து அவர்களை வாக்காளர்களால் சேர்த்தார்கள். இதில் எங்கள் கட்சியின் சார்பில் BLO 2 மூலம் அனைத்து வாக்காளர்களையும் விடுபடாமல் சேர்க்க வேண்டும் என்று தீவிர களப்பணியா தீவிர வாக்காளர் திருத்தப்பணி நடைபெற்றது. இன்றைக்கு அந்த வாக்காளர் திருத்தப்பணி பட்டியலை வெளியிட்டு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அனைத்து அங்கீகாரம் பெற்ற கட்சிகளின் BLO 1 மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்களை அழைத்து இது வெளியிட்டார். வெகு சிறப்பாக இந்த பணியை நடத்திய கள்ளக்குறிச்சி நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் மாவட்ட தேர்தல் அலுவலருக்கும் வட்டாட்சியர்களுக்கும் எங்கள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.